Hi friends, welcome to Yashikar. என்ன ஆச்சு நம்ம ஹீரோவுக்கு ரீசெண்டாக இந்த ஒரு பிக்கை ஷேர் பண்ணி இப்படி அப்டேட் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி. எஸ், அவருக்கு வந்து உடல்நிலை எதுவும் சரியில்லை போல இருக்குது. ரீசெண்டாக I was not keeping well அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காரு. பாஸ்ட் ஃபியூ ஃபியூ டேஸாக வந்து அவருக்கு ஹெல்த் சரியில்லை போல இருக்குது. ரெக்கவரிங் ஸ்லோலி அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காரு. சாரி அப்படின்னு சொல்லியிருக்காரு விழுப்புரம் மக்களுக்கு. ஏன்னா விஜய் நட்சத்திர கொண்டாட்டம் விழுப்புரம்ல நடக்கிறதுல வந்து அவர் கலந்துக்கிறதா இருந்துச்சு போல இருக்கு. அதில் வந்து அவரால் கலந்துக்க முடியல. அதனால அவர் வந்து சாரி கேட்டிருக்காரு. அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ரெக்கவரிங் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு அப்டேட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த டைம் என்னால் வர முடியலை, கண்டிப்பாக உங்கள் எல்லாரையுமே சீக்கிரமாக வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு கண்டினியூஸாக ஷூட்டு, அதனால் இப்போ ஆனால் கிளைமேட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது, மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, க என்னென்னவோ நடந்துகிட்ருக்கு. வீட்டில் இருக்கவங்களுக்கே நிறைய பேருக்கு வந்து ஃபீவர், காஃப் அந்த மாதிரி இருந்துட்டு தான் இருக்குது. மேபி அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ஹீரோவுக்கு உடல்நிலை சரியில்லை, சீக்கிரமாகவே வந்துடுவார் உடல்நிலை சரியாகி அப்படின்னு நினைக்கிறேன். விழுப்புரம் மக்கள்கிட்ட பர்சனலாக சாரி சொல்லியிருக்காரு வர முடியாததுக்கு. கண்டிப்பாக ஹீரோ வராரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சில தவிர்க்க முடியாத சூழ்நிலை என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். உங்கள் எல்லாரையுமே சீக்கிரமாகவே வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மறுபடியும் நார்மல் ஆகிட்டு ஷூட்டிங் போயிட்டு அவரோட அப்டேட் எல்லாம் பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.